ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைய நாள் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலான நாளுங்க. காரணம் என்ன அப்படின்னா நான் யோசிக்கிறீங்க, இந்த நாள் 4 வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே தான் வருமா? இன்றைய பிப்ரவரி 29ஆம் தேதியை திரும்பி பார்க்கணும் அப்படின்னாக்க நீங்கள் இன்னும் 4 வருடங்கள் காத்திருக்கணுங்க. லீப் என்றால் என்ன, அது ஏன் வருது அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருவது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். பூமி 365 நாட்கள் 5 மணி நேரம் 48 நிமிடங்கள் மற்றும் 46 வினாடிகளில் ஒரு சுற்றுப்பாதையை நிறைவு செய்யுமா. அதாவது பூமி சூரியனை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் நாட்கள் பார்த்திங்கன்னா 365 நாட்கள் மற்றும் 6 மணி நேரம். இதில் 365 நாட்களை நம்ம ஒரு ஆண்டாக கணக்கில் எடுத்துக்கிறோம். பூமி சூரியனை சுற்றி முடிக்க 365.25 நாட்கள் எடுத்துக்கொண்டாலும் நம்ம ஒரு வருடத்திற்கு 365 நாட்கள் என்றே கணக்கிடுகிறோம். ஒவ்வொரு ஆண்டிலும் மீதம் இருக்கும் அந்த 6 மணி நேரம் 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மொத்தமாக ஒரு நாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுது. 4 வருடங்களுக்கு ஒரு முறை அந்த ஒரு நாள் கணக்கிடப்படும் ஆண்டு தான் லீப் வருடம் என அழைக்கப்படுது. பிப்ரவரி மாதத்துல வழக்கமாக பார்த்தீங்கன்னா 28 நாட்கள் மட்டுமே இருக்கிற நிலையில கூடுதலாக ஒரு நாள் கணக்கிடப்படும் லீப் ஆண்டுல பிப்ரவரி மாதத்துல ஒரு நாள் கூடுதலாக சேர்க்கப்படும். இதுதான் லீப் ஆண்டு என்று அழைக்கப்படுது. இந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 4 வருடங்களுக்கும் ஒரு லீப் வருடம் வரும். இந்த ஆண்டிலும் பிப்ரவரி மாதத்துல 29ஆம் தேதி வருது. கடைசியாக கடந்த 2020ஆம் ஆண்டு லீப் வருடமாக இருந்தது. அதன் பிறகு இந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு லீப் வருடமாக இருக்குது. முதன் முதல்ல இந்த கால் நாளை ஒரு நாளாக்கி 4 வருடங்களுக்கு ஒரு முறை கேலண்டர்ல சேர்த்தது ரோமானிய அரசர் ஜூலியஸ் சீசர். ஒவ்வொரு 4 வருடங்களுக்கும் ஒரு லீப் ஆண்டாக கருதப்படுது. இந்த ஆண்டு லீப் ஆண்டா இந்த ஆண்டுல பிப்ரவரி மாதத்துல 29ஆம் தேதி வருமா என்பதை கண்டறிய எளிமையான முறை இருக்குது. சரியா பார்த்தீங்கன்னா 4ஆல் வகுப்படும் ஆண்டு லீப் வருடம் எனப்படும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா 2000ஆம் ஆண்டு ஒரு லீப் ஆண்டாக இருக்கும். அதே போல 2040ஆம் ஆண்டு லீப் ஆண்டாக இருக்கும். ஆனால் 2030ல ஒரு லீப் ஆண்டு இல்லை அப்படின்னே சொல்லலாம். 4 வருடங்களுக்கு ஒரு முறைதான் உண்மையான பிறந்த நாளை கொண்டாட முடியும். உலகில் சராசரியாக தினமும் சுமார் 3 லட்சம் குழந்தைகள் பிறக்கிறாங்க. பிப்ரவரி 29ஆம் தேதியும் இதே போலதான் லட்சக்கணக்கான குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஆனால் இந்த நாளில் பிறக்கும் அனைவரும் தங்கள் பிறந்த நாளை 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் சரியான நாளில் கொண்டாட முடியும். மற்ற ஆண்டுகளில் மார்ச் 1 அப்படி இல்லைன்னா பிப்ரவரி 28 அன்றே பிறந்த நாளை கொண்டாடுவது வழக்கமாக இருக்குது. இந்தியாவில் மறைந்த முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் 1896லையும், அர்ஜுனா விருது வென்ற பிரகாஷ் நஞ்சப்பா காலேஸ்திர நிறுவனரும் பரதநாட்டிய கலைஞருமான ருக்மணி தேவி 1904ஆம் ஆண்டும், ஹாக்கி வீரர் ஆடம் சிங்க்ளர் 1984ஆம் ஆண்டும், இவங்க எல்லாரும் பிப்ரவரி 29ஆம் தேதி லீப் வருடத்தில் பிறந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படிப்பட்ட அதிசிறப்பு வாய்ந்த இந்த நாளில் நினைவில் கொள்ளத்தக்க விஷயங்களை பலரும் செய்வாங்க. அவ்வளோ ஏங்க, ஃபேஸ்புக்கில் நீங்கள் ஒரு ஸ்டேட்டஸ் போட்டால் கூட அந்த 4 ஆண்டுகளுக்கு பிறகு வரும் பிப்ரவரி 29ஆம் தேதி அன்று தான் மெமரியிலையும் காட்டும். அந்த வகையில் ஸ்பெஷலான இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.